ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே அதுவுமா எங்கள் வீட்டில் என்னெல்லாம் நடக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு நாங்கள் முடிச்சிட்டோம். சண்டே அப்போ லேட்டாக தான் நாங்கள் எழுந்துப்போம். எழுந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு. இப்போ லஞ்சு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட்டு நான் என்ன சாப்பிட்டேன்னா, மூணு இட்லி, கட்டி சட்னி, கார சட்னி, ஒரு தோசை, இதெல்லாம் ஊற்றி சாம்பார் ஊற்றி நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த மந்தத்திலே மதியான லஞ்சு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்னன்னு ரெடி பண்ணலான்னு பார்த்தா, சரி சடனாக பிரிஞ்சி சாப்பிட்லான்னு தோணுச்சு. சரி பிரிஞ்சி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிரிஞ்சிக்கான தேவையெல்லாம் என் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து வீட்டில் வந்து பீன்ஸ் இல்லை, புதினா இல்லை, தயிர் இல்லை, கொஞ்சம் பொருளாக வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்தோடனே புதினா கிள்ளி வச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு புதினா வந்து நான் க்ளீன் பண்ணியிருக்கேன், கிள்ளி வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு, ஆனால் பொறுமையாக தான் செஞ்சேன், டைம் தான் இருக்கே. சண்டே எப்போவுமே வந்து அந்த நாள் எப்படின்னா தூங்கும் மூஞ்சி மாதிரி போயின்னு இருக்கும். அப்படியே பார்த்தாலே தெரியும், கோட்டாய் மேலே கோட்டாவே வரும். இன்னும் நல்லா தான் நான் தூங்கியிருப்பேன், இருந்தாலும் வந்து அது அந்த தூக்கம் வந்து இருந்துகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும் அந்த சண்டே. அப்படி இருந்தால் தான் அது சண்டே மாதிரியே இருக்கும். பாருங்கள், கா கோட்டாவே விட்டுட்டேன். என்ன சொல்கிறது, ஆனால் வந்து இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட முடியாது சண்டே எதுமா, because கிருத்திகைன்றதுனால நாங்கள் சாப்பிட மாட்டோம். நெக்ஸ்ட் வீக் தான் எங்கள் நெக்ஸ்ட் வீக் தான் நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்லான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ வந்து கிருத்திகைன்றதுனால நாங்கள் நான்வெஜ் கிடையாது. என்னமோ தெரியல, இன்றைக்கி பிரிஞ்சி சாப்பிட்ற மாதிரி தோணுச்சு. சரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ரிலாக்ஸாக பாட்டெல்லாம் கேட்டுட்டு, என்ன சாங்கு நான் கேட்டுட்டு சொல்கிறேன். ஞாபகம் இப்போ ஞாபகம் வந்துச்சு என்ன சாங்குன்னு, ஜிமிக்கி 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 பொண்ணு, அந்த சாங் தான். எப்போவுமே சாங் கேட்டுட்டு நம்ம வேலை பார்த்தா நம்மளுக்கு வந்து வேலை செய்யணுன்ற நினைப்பே வராது. அந்த பாட்டை கேட்டுலே பாட்டுலேயே மிதந்துட்டு இருப்போமா அப்படியே சொல்லிட்டு நான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை ஆரம்பிச்சுட்டு, நாடா இது இந்த தூக்கம் போகவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு மூஞ்சில கொஞ்சம் தண்ணி எடுத்து கழுவிட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே போயிட்டு காய் வெட்டுற மேட்டை எடுத்துட்டு அப்படியே வந்துட்டேன். வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனியன் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் டொமேட்டோ, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து தேடி தேடி பச்சை பட்டாணி வந்து கம் இல்லை இல்லாமல் இருந்துச்சு. ஸோ உள்ள ஃப்ரிட்ஜில் பார்த்தா எப்பயோ வாங்கி வச்ச பச்சை பட்டாணி இருந்தது. அது வந்து அதில் ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. எப்படின்னா, பச்சை பட்டாணி நம்ம வந்து அந்த உள்ளே இருக்கும்ல சீட்ஸு, அந்த அந்த என்ன சொல்கிறது, உள்ளேயே இருக்கும், மேலே வந்து இது இருக்கும், செடியோடு இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சோம்னா எவ்வளோ நாள் வேணாலும் லைஃப் வரும். உள்ளேயே வந்து முளைக்க ஆரம்பிக்கும்.
அப்படியே செடி மாதிரி வளரும். அது மாதிரி வச்சிங்கன்னா முளை கட்டும். அது முளை கட்டிட்டதுக்கப்புறம் கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னுமே ரொம்ப ஸ்ட்ரென்த்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதையும் எடுத்து ஒரு நாலு போட்டு அப்படியே எப்படியோ ஒரு பிரிஞ்சோ ஒரு இது ரெடி பண்ணிட்டோம். பிரிஞ்சி ரெடி பண்ணியாச்சு. காரம் கம்மியாக போட்டேன், எதுக்குன்னா என் பையன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படியோ சாப்பிட்டாச்சு.
வா.
எல்லா பஸ்ஸும் போயிடுச்சிங்களா?
மட்டும் தனியாக வெயில்ல இருக்கு, போயின்னு வந்து போயின்னு வந்து போ. பொறுப்பு பொறுக்கணும் உனக்கு. போ போ, அழகா உட்காந்து எல்லாம் லூசு மாதிரி செய்யும்.
உக்காந்து என்ன கத்தியில
ஏய், கையை இப்போ கழுவினியா? ஃபஸ்ட்டு முயலெல்லாம் தொட்டு வந்தியா? போ, கையை கழுவு போ.
ஐயோ கைய அதெல்லாம் கட் பண்ணா கையை துண்டா போயிடும். செல்ஃபி புள்ள.
நல்லா கழுவு. ஏய் போதண்டா, சும்மா பேருக்கு ரெண்டு கூட கூட அந்த இது ரெண்டு மொனையை கட் பண்ணி.
My favourite song.
ஏய் மெலிசா கையை அப்படிலாம் பண்ணா கையை தான் அத்துப்ப விடு.
போ, அங்க உள்ள கலங்க.
ஏய்
போ, கத்திரிக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய்
பாருங்க, பீன்ஸை போய் கத்திரிக்காய் கத்திரிக்காய் சொல்றான். கத்திரிக்காய் இல்லடா, பீன்ஸுடா, லூசு பயலே.
கத்திரிக்காய் எல்லாத்தையும் நான் சாப்பிட்டேன். எல்லாத்தையும்.
ஏய் இது பண்ணிக்கோ. பாரு, கத்தி கத்தி கை கட் பண்ணிக்கலாம்.
கையையே வெட்டிக்கினா எனக்கு தெரியாது.
நான் டவுல போட்டு
கையை வெட்டிக்கினா எனக்கு தெரியாது, நான் சொல்லிட்டேன். ரத்தம் ஊத்துச்சுன்னா அப்புறம் எரியுது எரியுது இந்த ஞாபகம் வச்சுக்கின்னு பண்ணு.
டவுல நல்லா தான் இருக்கு.
ஐயோ ஃபுல்லா அழுக்கு டவல், எல்லா டவலும் ஒருத்தர் போட்டு வாஷ் பண்ணு. ஃபுல்லா அழுக்கா கிடக்குது. கண் இந்த பையன் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தடவி தடவி போட்டுடுறான். வேணாம் வேணாம், டவலை வாஷ் பண்று.
இப்போ ஒரு சாங் ஓடுது பாருங்க, அதுதான் my favourite song. இது நான் அடிக்கடிக்கு கே கேட்பேன் இந்த சாங்கு. நல்லாயிருக்கும் இந்த சாங்கு. இந்த சாங்கோட இந்த பட படமே ஆக்சுவலி என்னென்னா, ஒன் டே க்ரஷ் இருக்காங்களே, அந்த ஒன் டே க்ரஷ்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒருத்தங்க மேலே வந்து நம்ம ஒன் டேயில் வந்து அஃப அஃபெக்ஷன் ஆகிறது தான் வந்து ஒன் டே க்ரஷ். ஸோ அந்த படமே அதுக்காக தான் எடுத்திருக்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து எவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க அது மாதிரிலாம் சொல்லிட்டு நண்பனை பற்றி விளக்கியிருப்பாங்க. அந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சகா அந்த படம் பேர். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பட்டனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து one of the my favourite மூவிலேருந்து அதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். நல்லாயிருக்கும், நல்ல சப்ஜெக்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. ஓகே, பாய் பாய் பாய். நல்லா ஃபைனலாக ஒரு வழியாக இவனே கட் பண்ணிட்டான். அவங்க அப்பா வந்து இவ்வளோ நேரம் ட்ரைனிங் எடுத்தார். வீடியோ ரொம்ப நேரம் போச்சு காய் கட் பண்ணுறதுலேயே அப்படின்னு நினைப்பீங்க. சாய்க்கு வந்து அவங்க அப்பா வந்து லெக்சர் எடுத்திருந்தார். இப்போ தான் அவனே வந்து தானாக கட் பண்ணிட்டான் பாருங்கள். ஏன்னா கத்தியில் வந்து குழந்தைங்க கிட்ட கொடுக்கக்கூடாது, அப்படி இருந்து ரொம்ப அடம் பிடிக்கிறேன் என் பையன். சாரி.